இனி சரசரன்னு உங்கள் வெயிட்டும் குறையும், உங்கள் தொப்பையும் குறையும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு பார்க்க போகிறது எல்லாருக்கும் பயன் தரக்கூடிய ஒரு weight loss tips தாங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் எடுத்துருக்கிறது ஒரு கப் அளவுக்கு உடச்ச கோதுமை. இந்த கோதுமையை நல்லா இது போல் ஒரு வடிகட்டியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் உடச்ச கோதுமை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு தயிர் சேர்த்துருக்கேன். தயிர், இந்த உடச்ச கோதுமை, இது ரெண்டுமே வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இந்த ரெண்டு பொருளையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கட்டிகள் இல்லாதவாறு நல்லா இதை கலந்து எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் நம்ம தயிரும் கோதுமை ரவையும் எடுத்தோமோ அதே கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தண்ணி சேர்த்து இதை நல்லா ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட்டில் விடணும். அப்போ தான் இந்த கோதுமை நல்லா நமக்கு ஊறி வரும். அப்போ தான் அது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட்டில் தட்டு போட்டு மூடி வைங்கங்க. நான் இப்போ இதை நல்லா ஊற வச்சு எடுத்துட்டேங்க. இப்போ இதில் எந்த கப்பில் கோதுமை ரவை தயிர் எடுத்தோமோ அதே கப் அளவு கோதுமை மாவு சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது சேர்த்த பிறகு நல்லா கட்டிகள் இல்லாதவாறு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதை நீங்கள் விஸ்கோ இல்லைனா இது மாதிரி ஸ்பூனை பயன்படுத்தி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கோதுமை மாவு சேர்த்துருக்கிறதுனால கட்டி கட்டியாக இருக்குங்க. கட்டிகள் இல்லாதவாறு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதுவரையும் நான் சொன்ன இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. நீங்கள் எந்த ஊரில் இல்லை எந்த ஸ்டேட்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அது எனக்கு ரொம்பவே ஒரு ஹாப்பினஸை கொடுக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த மாவில் உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் சேர்த்துக்கலாம். அதாவது கேரட், பீன்ஸ், ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ்னு உங்ககிட்ட எது இருந்தாலும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாங்க. நான் என்கிட்ட இருக்கிற கேரட், கொஞ்சம் வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இலைகளை சேர்த்துருக்கேன். மாவு ரொம்ப திக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்து கன்சிஸ்டன்சியாக அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். இந்த மாவு இட்லி மாவும் இல்லாமல் தோசை மாவும் இல்லாமல் கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அது போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 6-8 போல் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தோல் சீவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது லேசாக அந்த எண்ணெயில் இந்த மாதிரி வதக்கி விடுங்க. இது வதங்கிட்டு இருக்கும்போதே இதில் ஒரு 1/4 கப் அளவு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். நான் சேர்த்துருக்கிறது வறுத்த வேர்க்கடலை. இதையும் லேசாக இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட ஒரு பல் பூண்டு, 2-3 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரே ஒரு கொட்டை அளவு புளியும் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இதை இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. லேசாக சூடு ஏறினால் போதுங்க. இப்போ ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லா துருவுன தேங்காயை சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக தேங்காயை பல்லு பல்லாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்த பிறகு நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வச்சால் போதும். அதன் பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த கலவையை நல்லா சூடு ஆறுன பிறகு தான் நம்ம பயன்படுத்தணும். இதில் டேஸ்ட்டுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் இந்த பொருட்களை சேர்த்துக்கோங்க.
இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. இது நல்லா திக்காக இருக்கிறா போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இந்த சட்னிக்கு தேவையான தாளிப்பையும் கொடுத்துக்கோங்க. இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகாய் போட்டு நல்லா இதை தாளித்து எடுத்துருங்க. இந்த தாளிப்புங்கிறது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் டீ காஃபிலாம் குடிக்கிறதுக்கு டம்ளர் பயன்படுத்துவோம். அப்படி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் 2-3 சொட்டு எண்ணெய் அப்ளை பண்ணி இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நான் ஒரு 3 டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சு கோதுமை ரவை, கோதுமை மாவு, தயிர் கலந்த கலவையை அதில் ஊற்றிக்க போகிறோம். ஒரு ஒரு டம்ளர்லேயும் இந்த மாவை முக்கால் பாகம் வரைக்கும் ஃபில் பண்ணிக்கோங்க. டம்ளர் ஃபுல்லாக ஊற்றிடாதீங்க. கரெக்டாக முக்கால் பகுதி வரைக்கும் இருக்கிறா போல் இந்த மாவை ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அந்த தண்ணி நல்லா தள தளன்னு கொதித்த பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த டம்ளரில் இருக்கிற மாவை இதில் வச்சு வேக விடணும். அந்த டம்ளர் ஒன்று ஒன்றையாக இதுக்குள்ளே வச்சுக்கலாங்க. இப்போ என்கிட்ட இருக்க பாத்திரத்துக்கு 3 டம்ளர் அளவு கரெக்டாக இருக்கும். அதனால நான் 3 டம்ளர் மட்டும் இதில் வச்சு வேக விட்டுருக்கேன். இன்னும் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு மாவு மீதம் இருக்குது. அதை பிறகு வேக வச்சுக்குவேன். இப்போ இந்த இட்லி பாத்திரத்தை மூடி வச்சிடுங்க. குறைஞ்சது 8லேருந்து 10 நிமிஷம் ஆகுங்க இது வேகிறதுக்கு. அதன் பிறகு இதை வெளியில் எடுத்துடலாம். எடுக்கிறதுக்கு முன்னாடி கத்தியோ டூத் பிக்கோ வச்சு குத்தி பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு நல்லா வெந்த பிறகு வெளியில் எடுங்கங்க. இப்போ இது நல்லா வெந்துருச்சு, வெளியில் எடுத்துட்டேன். இதுவும் நம்மளோட வெயிட் லாஸ் ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இதை டெய்லி ஒரு முறை சாப்பிடுங்க. இது உங்களுக்கு ரொம்ப ஃபில்லிங்கான ஃபீல் கொடுக்கும். நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜியும் கொடுக்குங்க. இது ரொம்ப சத்தானதும் கூட. இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை நைட்டு டின்னருக்கோ நீங்கள் எடுத்துக்கலாம். தொடர்ந்து சப்பாத்தி சாப்பிட்டு போர் அடிக்கிறவங்க, அடிக்கடி இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிக்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு இதை வறுத்த வேர்க்கடலை சட்னி ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறையா பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.